ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜய் பதட்டமாக இருக்கிறது, நம்ம ஹீரோயினை எதிர்பார்க்கறது, இதெல்லாம் பார்க்குறப்ப செம ஹாப்பியாக இருக்குது. நம்ம ஹீரோயின் கொஞ்ச நேரம் இல்லாதப்பயே அவங்கள தேட வச்சுட்டாங்களே, ஆனால் கிட்ட இருக்கிறப்ப நீங்கள் அவளை அவளை எப்படி வச்சு செஞ்சீங்க அப்படின்றது இந்த ப்ரோமோ பார்க்குறப்ப உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வெண்பா பாப்பாவோட கஸ்டடி விஷயமா ஆஃபீஸர் வந்து வந்திருக்காங்க. உடனே விஜய்க்கு புலி கறக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வேற அவள் இல்லை இல்லைன்னு தெரிஞ்சால் என்ன ஆகும், கேஸில் பிரச்சனை ஆகுமே அப்படின்ற நிலையில் நம்ம விஜய் ஒரு பக்கம் பயந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த நிலையில் பார்த்தோம்னா நம்ம ஹீரோயின் கோயிலில் சாமி கிட்ட புலம்பிட்டு அவங்கள விட்டால் கதி கிடையாதுன்னு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம அன்னபூர்ணி வராங்க. என்ன நீ இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்க, விஜயோட பொண்டாட்டி இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு புதுசாக தான் பிரச்சனை வரும். இல்லை பெரியம்மா, நீங்கள் ஏதாவது சொல்லாதீங்க, நான் கரெக்டாக தான் இருக்கேன், நான் இனி அந்த வீட்டுக்கு திரும்ப போக மாட்டேன் அப்படின்றதுல பிடிவாதமாக இருக்காங்க. என்னடா இது, நம்ம பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அன்னபூர்ணி ரொம்ப ஃபீலிங்கில் தாங்க கோயிலில் அவங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தா வந்த ஆஃபீஸர் வந்து உட்காந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிடுது. அவங்க அம்மா இங்கே நண்பா கூட இல்லை, அவங்க தனியாக இருக்காங்க அப்படின்ற நிலையில். ஸோ இந்த விஷயமா டெசிஷன் ரிலேட்டடாக நம்ம வெண்பா பாப்பா கிட்ட டைரெக்டாக பேசுகிறாங்க. இங்கே பார் வெண்பா பாப்பா, உனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, அப்படி உங்கள் அம்மா கூட தான் போய் இருக்கணும் உங்கள் அப்படின்னு நீ நினச்சினா நீ தாராளமாக போகலாம், உன்னோட முடிவு தான் அப்படின்றாங்க. என்ன சொல்லுவாளோ அப்படின்னு பயந்துட்டு இருக்கப்ப நான் குழந்தைகிட்ட தனியாக நான் பேசணும், ஸோ நீங்கள்லாம் கொஞ்சம் தனியாக வெளியேறுங்க அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஸோ வெண்பா பாப்பா ஏன்னா எல்லோரும் இருக்கிறப்ப பயத்தில் ஏதாவது சொல்லாமல் இருந்தாங்கன்னா அதனால் அவங்க கரெக்டான தான் வேலையை தான் அவங்க பார்த்துருக்காங்க. இந்த நிலைக்கு விஜய்க்கு டென்ஷன் தூக்கி வாரி போடுது. இல்லைக்கா, உடனே வந்து அவளை வர சொல்லணும், அவளை வர வைக்கிறத தவிர வேறு வழி கிடையாது அப்படின்றாங்க. இல்லை விஜய்னு சொல்கிறதுக்கு வாய் எடுக்கிறதுக்குள்ளேயே அவங்க டக்குன்னு நம்ம விஜய் வந்து ஃபோன் எடுத்து நம்ம ஹீரோயினுக்கு போட்டுறாரு. ஏன்னா அவர் பொண்ணோட அவருக்கு வேறு எதுவுமே பெருசு கிடையாது, அதுக்காக எதையும் செய்வார். இந்த இடத்துல ராஜேஸ்வரி வாயை திறந்தாங்கன்னா ருத்ர தாண்டவம் விஜய் ஆடிடுவார். நீ கம்முன்று, தெரியாமல் பேசாத, எனக்கு பொண்ணோட எதுவும் பெருசு கிடையாதுன்னு மூஞ்சில் அடிச்சிருவாருன்னு ராஜேஸ்வரி செம காலச்ச. இவளை இப்போ தான் துரத்தி ஃபுல்லாக முடிச்சுக்கிறலான்னு பார்த்தா இவனே இவளை வீட்டுக்கு கூப்பிட்டு வரானே, இப்படி சொதைப்பிரிச்சே அப்படின்ற காண்டு. ஆனால் நம்ம விஜய் கூப்பிட்டா நம்ம ஹீரோயின் வந்துருவாங்க அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தான். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.